தமிழகம் திவாலாகிற நிலையில இருக்கா? மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்னாச்சு? GST வரி பகிர்வு என்னாச்சு? நீங்க கடனா வாங்கின பணங்கள் என்னாச்சு? என்னதான் பண்ணீங்க? தமிழகத்தின் பொருளாதார நிலை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்துல சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திராவிட மாடல் அரசை கடுமையா தாக்கியிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக இஸ்லாமிய மக்கள் கிட்ட இறை தூதரே இறங்கி வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னாலும் இந்த இஸ்லாமிய மக்கள் கேட்க மாட்டாங்க. வேணும்னா இறை தூதரை இறை தூதர் இல்லைன்னு சொல்லுவாங்களே ஒழிய திமுகவுக்கு ஓட்டு போடுறத அவங்க நிறுத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இஸ்லாமியர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை திரு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட், ஒரு ஊடக பொறுக்கி, ஊபிஸ்களுக்கே டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு ஊபி ஊடகவாதி இந்திய தேர்தல் ஆணையம் குறித்து அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அவங்க பாஜக சார்பாக செயல்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப வரைக்கும் கத்திட்டே இருக்கு. இந்த ஊபி ஊடகவாதிக்கு, இந்த ஊடக பொறுக்கிக்கு செருப்படி பதிலடியை நம்ம கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதையும் கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
கேவலமா இல்ல?
இங்க பாரு, பிஜேபியில யாராவது அமைச்சர் ஆகணும் இல்லைன்னா எம்பி ஆகணும் அப்படின்னா அவங்களோட சிறப்பு தகுதி பாரு, பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கணும், இல்லைன்னா சின்ன குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய நபர்களுக்கு சப்போர்ட்டா தேசிய கொடியை புடிச்சுக்கிட்டு ஊர்வலம் போகணும், ஆமா, யாரையாவது உயிரோட வச்சு கொளுத்தணும், இதெல்லாம் தகுதி.
கர்நாடகா ஆமா, எஸ்.
அதாவது இவங்க 3 கிரைட்டீரியா சொல்றாங்க. பாஜகல அமைச்சரா இருக்கிறதுக்கோ, எம்பி பதவி வாங்குறதுக்கோ, மற்ற பதவிகள் ஏதாச்சும் வாங்குறதுக்கோ ஒரு 3 கிரைட்டீரியாக்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கணும். ரெண்டாவது, குழந்தைகளை சீண்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருந்திருக்கணும், அவங்களுக்கு கொடி பிடிக்கிறவங்களா இருந்திருக்கணும். மூன்றாவது, உயிரோட கொளுத்திருக்கணும், உயிரோட கொளுத்தி சாவடிச்சிருக்கணும். இதெல்லாம் தான் முக்கியமான கிரைட்டீரியா. இந்த 3 கிரைட்டீரியா இருந்ததுன்னா பாஜகல உங்களுக்கு தேவையான பதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க 2 பேருமே சொல்றாங்க. இந்த நாய்க்கு தர வேண்டிய பதிலடியை நம்ம அப்புறமா கொடுத்துக்கலாம். ஆனா இவன் பேசின பேச்சுக்கு தமிழக பாஜக என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னா இவன் சொன்னதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆயிடும். திரு முருகன் அவர்கள், திரு எல் முருகன் அவர்கள் இந்த துறையை சார்ந்துதான் அவர் இணையமைச்சரா இருக்காரு. அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? இதை விட மோசமான பல அவதூறுகளை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே பரப்பியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம பல லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்ல ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பியிருக்காங்க. அதுக்கே தலைவர் எல்முருகன் அவர்கள் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுத்ததே இல்லை. இந்த நாயக மேல எடுக்க போறாங்க? கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. பாஜகவினருக்கே அக்கறை இல்லாத போது, பாஜக பதவியில இருக்கிறவங்களுக்கே அக்கறை இல்லாத போது நாமெல்லாம் யாருங்க? நாமெல்லாம் ஜஸ்ட் பாஜகவுடைய ஆதரவாளர்கள். நாம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? நம்மளால என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க? இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. ஒரே ஒரு கேள்வி, நாக்கு புடுங்குற மாதிரி ஒரே ஒரு கேள்வியை இந்த காண்டாமிருக வாங்கிட்ட கேட்டுறேன். இவன் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர், தமிழ் தேசியம் பேசக்கூடியவன், ஓகேங்களா? நாம் தமிழர் கட்சி ஆதரவாளனா இருக்கிறதுக்கு, வெறும் ஆதரவாளனா இருக்கிறதுக்கு விஜயலட்சுமிக்கு சீமான் அவர்கள் என்னென்னலாம் செஞ்சாரோ அது செய்யணுமா? அதுதான் தகுதியா? இதுக்கு பதில் சொல்றார் ராஸ்கல். ஒரு வாயில வடை சுட்டா போதாது, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னா போ, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்ல போய் கேச போடு. அதை விட்டுட்டு இங்க உட்கார்ந்துகிட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்க. எங்களாலையும் பேச முடியும், சீமானை குறித்து பேச முடியும், சீமானுடைய ஆதரவாளர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை குறித்து பேச முடியும். சீமான் மீது அடிக்கடி விஜயலட்சுமி போடுறாங்க பாரு வீடியோ, அதெல்லாம் கூட எங்களால தூக்கின்னு வந்து போட முடியும். நாங்க அது மாதிரி பண்றோமா? எங்களுக்கு அது தேவையே இல்லை, கலீஜி. அதை பத்தி எல்லாம் பேசி எங்களுக்கு என்ன ஆக போகுது? ஆனா இவனுங்க பாருங்க, பேசுறதுக்கு ஒரு மண்ணும் இல்ல அப்படிங்கிறதுக்கு என்னென்னலாம் பேசிட்டு இருக்கானுங்க பாருங்க. இன்னொருத்தனை சுட்டி காட்டி அவன் முதுகுல அழுக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்க முதுக பாருங்கடா, உங்க முதுகுல பாருங்க, உங்க அண்ணன் முதுகுல பாருங்க, உங்க அண்ணனுடைய ஆதரவாளர் முதுகுல பாருங்க, ஊ முதுகுல பாரு. அதெல்லாம் விட்டுட்டு நேரா வந்துட்டானுங்க, பாஜக கிட்ட வந்துட்டானுங்க. இந்த நாய் மாதிரி பிரிவினைவாத கருத்துக்கள் பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவன் பிரிவினைவாத கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாவே பேசுவான். பிரிவினைவாத கருத்துக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இத மாதிரி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக மீது இல்லாத பொல்லாத அவதூறுகளை பரப்புறானே பாஜக காரங்களே, நீங்களா என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? மூன்றாவது முறையா ஆட்சி அமைச்சிருந்தாலும் என்ன பிரயோஜனம்? இந்த பாருங்க, எவ்வளவு தைரியமா அவதூற பரப்பிட்டு இருக்கானுங்க. இவன் மேல நீங்க ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களா? இது வரைக்கும் எடுத்தீங்களா? இல்லையே. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். தமிழகம் திவாலாக போகிறதா, திவாலாகிற நிலையில இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை திராவிட மாடல் அரசை நோக்கி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. அதுக்கான காரணங்களையும் அவரு சொல்லியிருக்காரு. இத பாருங்க. தமிழகம் முழுவதும் உள்ள 385 மாவட்ட கல்வி அலுவலகங்களில் இணையதள இணைப்புக்கான கட்டணம் பல மாதங்களாக செலுத்தப்படாததால் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகிறது. இணைய இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் மாணவர்களின் கல்வி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆசிரியர்களின் சம்பள பட்டியல் தயாரிப்பதில் இடையூறு ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகிறது. திமுக ஆட்சியில் தமிழகம் கடன்கார மாநிலமாக மாறியிருக்கிறது. சுமார் 8.5 லட்சம் கோடி ரூபாய் வரை கடனில் இருக்கிறது தமிழகம். வாங்கும் கடன் முழுவதும் அன்றாட செலவுகளுக்கே தான் பயன்படுகிறதே தவிர கடன் வாங்கும் உண்மையான நோக்கத்துக்கு பயன்படுத்தப்படுவதில்லை என்று சிஏஜி தணிக்கை அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கான இணையதள இணைப்பு கட்டணம் கூட செலுத்த முடியாமல் அன்றாட செலவுகளுக்கே கடன் வாங்கும் நிலையில் இருக்கிறதென்றால் உண்மையில் திமுக அரசு தமிழக அரசின் நேரடி வரி வருமானத்தையும் ஜிஎஸ்டியில் தமிழகத்தின் பங்காக கிடைக்கும் சுமார் 70% நிதியையும் எந்த வகையில் செலவு செய்கிறது என்ற கேள்வி எழுகிறது. இந்த நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? திவாலாகும் நிலையில் இருக்கிறதா தமிழக அரசு? முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழகத்திற்கு நேரடியாக வரக்கூடிய அந்த வரி வருவாய், அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி இருந்து வரக்கூடிய அந்த வரி பகிர்வு, அது மட்டும் இல்லாம மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம், இதெல்லாம் தவிர்த்து கடன் வர வாங்கியிருக்காங்க. இவ்வளோ பணத்தை தமிழக அரசு என்ன செஞ்சிருக்கு? தமிழக அரசு இது வரைக்கும் என்னதான் செஞ்சிருக்கு? இப்போ தமிழகம் திவாலாகக்கூடிய நிலைமையில இருக்கா? ஏன் இதை மாதிரிலாம் இவங்க பண்றாங்க? வெறும் இன்டர்நெட் கனெக்ஷனுக்கான அந்த காசை கூட இவங்களால கட்ட முடியலன்னா வரக்கூடிய வருமானங்கள் என்னதான் ஆகுது அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. இதுக்கு திமுக தரப்புல இருந்து ஏதாச்சும் பதில் வருமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழகம் திவாலாகிற நிலையில இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்கு கண்டிப்பா திமுக தரப்புல இருந்து பதிலா சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த இன்டர்நெட் கனெக்ஷனுக்கான காசு கொடுக்கல இல்லையா, அந்த பில்லாம் சரியா பே பண்ணல இல்லையா, அதுக்கான பதில் வேணா வரும், கண்டிப்பா வரும். அடுத்ததாக திரு சீமான் அவர்கள் மறுபடியும் இஸ்லாமியர்களை குறித்து சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்படி என்னத்தை தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்களும் பாருங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்டை பொறுக்க, அதில் வெளிப்படையாக சொல்கிறேன், என் தலைவன் மேலே ஆணையாக சொல்கிறேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க 5 கடமையில் 6வது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துகிட்டு இருக்கும்போது இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்கள் இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா பிஜேபியின் பி டீம்.
அதாவது இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 5 கடமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அஞ்சு தடவை தொழுகை பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி 5 கடமை கூட ஒன்னா சேர்த்து 6வது கடமையாக திமுகவிற்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் நேரத்துல சொல்லியிருந்தாங்க. அதை தான் திரு சீமான் அவர்கள் இந்த இடத்துல சொல்றாரு. இஸ்லாமியர்கள் இது வரைக்கும் எனக்கு ஓட்டே போட்டதில்லை, எதிர்காலத்துல போடுவாங்களானும் எனக்கு தெரியாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் சீமான் அப்படிங்கிறவன் பாஜகவுடைய பி டீமு அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் திரு சீமான் அவர்கள் இந்த கருத்துலாம் சொல்லியிருக்காரு. இறை தூதரே வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னாலும் இறை தூதரை இறை தூதர் இல்லைன்னு சொல்லிடுவாங்களே ஒழிய திமுகவுக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்து தான் திரு சீமான் அவர்கள் இந்த இடத்துல சொல்றாரு. திரு சீமான் அவர்கள் சொன்ன இந்த கருத்து இருக்கு இல்லையா, இது 100க்கு 100 சரியான கருத்து தான். சீமான் அவர்கள் சொன்ன இந்த கருத்தானது சர்ச்சை ஏற்படுத்துற மாதிரி எல்லாம் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
பட் எனக்கு உண்மையாலே அப்படிலாம் ஒண்ணுமே தெரியல. திரு சீமான் அவர்கள் சொன்ன இந்த கருத்தானது சரியான கருத்து தான். அந்த மக்கள் உண்மையாலேயே அப்படிதான் இருக்காங்க, அப்படிதான் இருக்காங்க. திமுகவுக்கு வாக்களிப்பது இஸ்லாமியர்களுடைய கடமை, ஆறாவது கடமை அப்படிங்கிற மாதிரி இமாம்கள் தேர்தல் நேரத்துல பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. நீங்க எல்லாருமே திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நாமளும் நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்போம். ஜமாத்ல இருந்து இந்த மைக்லாம் வச்சுட்டு பேசிட்டு போனதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். இது மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போட்டதுக்கு அப்புறமா திமுக இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்களான்னா அதான் கிடையாது, அதான் கிடையாது. இஸ்லாமியர்கள் ஏமாந்து தான் போனாங்க. 2021 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே எத்தனை இஸ்லாமியர்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம என்ஐஏ ரெய்டுகள் வரும்பொழுதெல்லாம் அந்த இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு எதிராக பேசினதை கூட நம்ம பார்த்திருந்தோம். இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன். ஒரு இஸ்லாமிய பெண்மணி திமுகவை குறித்து பேசின ஒரு விஷயத்த நீங்களும் தயவு செய்து கொஞ்சம் பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கொஞ்சம் பாருங்க.
ஏதோ திமுக ஆட்சியாவது வந்தா நம்ம முஸ்லிம்களுக்கு கொஞ்சம் நீதியான ஆட்சி கிடைக்கும் அப்படின்னு நம்பிதான் சும்மா மேடையில நின்று இமாம்கள் சொன்னாங்க, ஆறாவது கடமையா திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த விஷயம் எந்த மாதிரி இருக்கு, அவர்களே தலை குனிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்மளுடைய நீதிகள் மறுக்கப்பட்டு இருக்கு. இந்த ஒரு வார்த்தையை நம்பிதான் அத்தனை முஸ்லிம்களும் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. சிறைவாசிகள் வெளியில வரணும்னு காலம் காலமா நாம போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு இல்ல, நீங்க இல்ல, இதுக்கப்புறமும் அவர்கள் வெளியில வர வரைக்கும் நாங்க போராடிக்கிட்டு தான் இருப்போம். பஸ் எரிப்புல கல்லூரி மாணவிகளை வச்சு எரிச்சு கொன்ற குற்றவாளி, கொடூர குற்றவாளிகளுக்கு கூட விடுதலை கொடுத்துட்டாங்க. லீலாவதி கேஸ்ல இருந்தவங்க கூட வெளியில வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சகோதரர்களை வந்து உள்ள வச்சு பழி வாங்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன அப்படி ஒரு பழி வாங்குற குணம் இருக்குதுன்றது எங்களுக்கு தெரியல. ஜெய்பீம் படம் பார்த்துட்டு முதல்வர் சொன்னாரு, நாங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லா கண்ணீர் விட்டு அழுதேன்னு. ஒரு தாயுடைய அந்த கண்ணீரை வந்து நீங்க பாத்தீங்க, எத்தனை தாய்மார்கள் இன்னைக்கு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீனாதான் இருப்பார். இது பல விஷயங்கள்ல நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த நடைமுறையை மாற்றி நீத நேர்மையா அவர் இந்த சிறைவாசிகளை வெளியில விடணும்னு நாங்க அனைவருமே கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னா இது வந்து அவர் மேல இருக்க நம்பிக்கை இழந்து திமுக ஆட்சியே வராத அளவு.
இந்த இஸ்லாமிய பெண்மணி வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அப்பப்போ நடக்கும் இல்லையா? அந்த நேரத்துல இது மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பண்ணணும்னு சொல்றீங்க, ஓகே. அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் ஏன் சிறைக்கு போனாங்க அதையும் சேர்த்து சொல்லுங்களேன். சகோதரர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? சகோதரருடைய தாயார்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? இதெல்லாம் சொல்றீங்க, ஓகே. லீலாவதி கொலை வழக்குல தண்டிக்கப்பட்டவர்கள் கூட வெளியே வந்துட்டாங்க, பஸ் எரிச்சவங்க கூட வெளியே வந்துட்டாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா இன்னமும் உள்ளே தான் இருக்காங்க. பழி வாங்குற மாதிரி அவங்களுக்கான தண்டனையை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனலா இவங்க பேசியிருக்காங்க. அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் என்ன குற்றம் செய்து சிறைக்கு போனாங்க?
அதையும் கொஞ்சம் சேர்த்து சொன்னீங்கன்னா மக்களுக்கு வந்து தெரியும், ஓ அவங்க இந்த ஒரு குற்றம் செஞ்சிருக்காங்க போல, அதனால சிறையில போட்டிருக்காங்க போல, அந்த குற்றம் எந்த அளவு குற்றம் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுப்பாங்க இல்லையா? எப்படி நீங்க லீலாவதி கொலை வழக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க, பஸ் எரிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க, அதே மாதிரி அந்த இஸ்லாமியர்கள் செஞ்ச தவறையும் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா அதை மட்டும் ஏன் இவங்க சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. இவங்க மட்டும் இல்ல, ஆல்மோஸ்ட் 99% இது மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா யாருமே இஸ்லாமிய சிறைவாசிகள் என்ன தப்பு செஞ்சு சிறைக்கு போனாங்க அப்படிங்கிறத சொல்லவே மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. அதை மட்டும் சைலண்டா கடந்துட்டு போயிடுவாங்க. இந்த செய்திக்கு கீழே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு தம்பி போட்ட கமெண்ட் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இது கொஞ்சம் பாருங்க. பார்ப்பானுக்கு பயந்து முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது அப்படிங்கிற மாதிரி ஈவேரா சொன்னதா இந்த புத்தகத்துல இருக்கு. அதுக்கான ஆதாரத்தை அவங்க போட்டிருக்காரு. அந்த புத்தகத்துடைய புகைப்படத்தை போட்டு அந்த ஒரு கருத்தை பிரபாலன் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் சொல்றாரு. அவரு சொல்றாரு. அதாவது இதுல இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சுருக்கமா சொல்றேன், இஸ்லாம் சமூகத்தை ஈவேரா அவர்கள் மலத்து கூட ஒப்பிடுறாரு அப்படிங்கறதான் இவர் சொல்ல வர்றாரு. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், திரு சீமான் அவர்கள் ஏன் இந்த ஒரு கருத்தை சொன்னாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த ஒரு கருத்தை அவர் ஏன் சொன்னாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதை இப்போ நான் உங்களுக்கு விளக்குறேன். A1 பயங்கரவாதி பாஷா இறந்தார் இல்லையா, அவர் இறந்ததுக்கு அப்புறமா திரு சீமான் அவர்கள் பயங்கரமா கத்தி கதறி அழுது புரண்டு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. தகப்பா அப்படின்ற மாதிரி அழுது ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அது பற்றி கோவையில நடந்த கருப்பு தின பேரணியில அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. சீமானும் திருமாவளவனும் ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க, கேவல ஓட்டுக்காக தீவிரவாதிகளுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறாங்க, ஒரு தீவிரவாதிய தியாகி ரேஞ்சுக்கு இவங்க பில்டப் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு கருத்துக்கு பதில் சொல்ற வகையில தான் சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல இப்படி பேசியிருந்தாரு. எப்பா இது மாதிரிலாம் நான் பண்ணேன்னா இஸ்லாமியர்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? இது வரைக்கும் எனக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டே போட்டது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாங்க ஏன் இது மாதிரிலாம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிதான் திரு சீமான் அவர்கள் பேசியிருப்பாரு. உங்களுக்கு தான் நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகளை குறித்து தெரியுமே, எதை வெட்டணும் எதை ஓட்டணும் அப்படிங்கிறது நல்லா அவங்களுக்கு தெரியும். கரெக்டா அதை மாதிரி இந்த வீடியோவை எடிட் பண்ணி இதை பரப்பி விட்டாங்க. முன்னாடி பின்னாடி வெட்டிட்டு இந்த வீடியோவை பரப்பி விட்டாங்க. எப்போதும் போல ஆஃப் பேக்டு நியூஸா தான் இந்த விஷயத்தையும் அவங்க பரப்பி இருக்காங்க. சீமான் அவர்கள் பேசின அந்த ஒரு ஃபுல் சென்டென்ஸை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், நீங்க அதை கொஞ்சம் பாருங்க.
ஒரு கேள்வி தானே, வெளிப்படையாக பேசுவோம். எனக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அல்லாவுக்கு பொதுவாக நான் பேசுகிறேன்னு வச்சுக்கிறீங்களேன், போடல. ஆனால் தொடக்கத்தில் இருந்து நான் ஒரு உறவுக்கார பிள்ளையா அந்த அவங்க சொந்த மகனாக நின்று சண்டை செய்கிறது அவங்களுக்காக நான் தான். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தும் எங்கள் அண்ணன் பழனிபாவன் தான் என் முன்னத்தி ஏறு. இப்போ அந்த இடத்துல வந்து நான் ஓட்டுக்காக நிற்கிறதா இருந்தால் இதையெல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் நாட்டுக்காக நிற்கிறதுனால நீ போடு போடாமல் போ, என் பிறவி கடமை நான் செய்வேன்னு செய்கிறேன்.
நாளுக்கு நாள் தமிழக அரசியல் களமானது ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கு. அதிலும் இந்த ஊடகங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு, அவங்க ஆடக்கூடிய ஆட்டங்கள் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, சகிக்கவே முடியல, அவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட், ஊடக பொறுக்கி ஊப்பி ஊடகவாதிக்கு செருப்படி பதிலடியை கொடுக்கலாம். இவன் யாருன்னா நிரஞ்சன் குமார். இதுக்கு முன்னாடி இவன் புதிய தலைமுறையில வேலை பார்த்துட்டு இருந்தான். இப்போ விகடன்ல வேலை பார்க்கறான்னு நினைக்கிறேன். இவன் எங்க வேலை பார்த்தா நமக்கு என்ன, அவன் எங்க வேலை பார்த்தாலும் ஊப்பி மாதிரி தான் இருக்க போறான். ஊப்பிகளுக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி முரட்டுத்தனமா முட்டு தான் கொடுக்க போறான். திமுகவுக்கு ஜால்ரா தான் அடிக்க போறான். வேற இடத்துல வேலை சேர்ந்தா மட்டும் இவன் திருந்துருவானா? கண்டிப்பா திருந்த மாட்டான். அவன் போட்ட பதிவை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையராக இருந்த அருண் கோயல் திடீரென ராஜினாமா செய்தார். அவர் ஏன் ராஜினாமா செய்தார், என்ன காரணம், ஏதேனும் அழுத்தத்திற்கு உள்ளானாரா போன்ற எந்த ஒரு கேள்விக்கும் இதுவரை பதில் இல்லை. தேர்தல் ஆணையத்தின் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் பலத்த சந்தேகங்களையும் சர்ச்சைகளையும் மூடிய அறைக்குள் செயல்படுகிறார்களோ என்ற அச்சத்தையும் மக்களிடம் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் குறித்து அவதூறு செய்தி இவன் பரப்புறான். இந்த லட்சணத்துல இவன் ஊடகவாதி வேற, ஊடகவாதியா இருந்துகிட்டு எப்படி ஆதாரமே இல்லாம அவதூறு பரப்புறான் பாருங்களேன். இவன் ஊடகவாதி தானே, இவன்கிட்ட எவிடன்ஸ் இருந்தா எவிடன்ஸை வச்சு தானே பேசணும். இல்லைன்னா கோர்ட் ஆர்டர் ஏதாச்சும் இருக்கா? இது குறித்தெல்லாம் பேசுறதுக்கு கோர்ட் ஆர்டர் ஏதாச்சும் வச்சிருக்கானா? இல்ல, எதுவுமே இல்லாம அவதூறு பரப்பணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட என்னென்னலாம் பேசிட்டு வரான் பாருங்க. இப்போ இந்த ஊடக பொறுக்கி கிட்ட நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. எப்படி இவன் மத்திய அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் லிங்க் பண்ணி ஊடகவாதி அப்படிங்கிற ஒரு போர்வையில அவதூறு பரப்புறானோ, அதே மாதிரி தமிழகத்துல நடந்த சில விஷயங்களை குறித்தும் இவன் கேள்வி கேட்கணும் தானே. கேட்பானா? அவனுக்காக நானே ஒரு 4 நியூஸ் கார்டு கொண்டு வந்திருக்கேன். இதுக்காச்சும் அவன் பதில் சொல்வானா அப்படிங்கிறத பார்ப்போம். ஜாஃபர் சாதிக் வழக்கு நீதிபதி விலகல். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்கின் ஜாமீன் மனு மீதான விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா அறிவிப்பு. இது இங்க நடந்தது, ஓகேங்களா? இப்போ இந்த செய்தியை பாருங்க. செந்தில் பாலாஜி வழக்கு நீதிபதி விலகல். அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய மனுவை எந்த நீதிமன்றம் விசாரிப்பது என்ற வழக்கின் விசாரணையில் இருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் சக்திவேல் விலகல். இதுவும் தமிழகத்துல நடந்தது, ஓகேங்களா? இப்ப இத பாருங்க. அமைச்சர் மீதான வழக்கு விலகிய நீதிபதி. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையில் இருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் விலகல். தமிழகத்துல நடந்தது. கடைசியா இத பாருங்க.
RS பாரதிக்கு எதிரான நீதிமன்ற அவதூறு வழக்கு நீதிபதி விலகல். RS Bharathi மீது ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலிருந்து தாமாக முன்வந்து நீதிபதி சுந்தர் மோகன் விலகி கொண்டார். இந்த வழக்கை எந்த அமர்வு விசாரிக்க வேண்டும் என தலைமை நீதிபதி முடிவெடுப்பார். இது எல்லாமே தமிழகத்தை அடிப்படையாக கொண்ட செய்திகள். இது குறித்து இந்த ஊடக பொறுக்கி நிரஞ்சன் கேள்வி கேட்பானா? ஏதாச்சும் பேசுவானா? என்னடா ஊடக பொறுக்கி நிரஞ்சா, இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? நீதிபதியே விலகி இருக்காரு, இதுக்கெல்லாம் நீ கேள்வி கேட்க மாட்டியா? நீதிபதி விலகி இருக்காரு, இதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்குமா? யாராச்சும் அழுத்தம் கொடுத்தாங்களா? அழுத்தம் கொடுத்ததுனால நீதிபதி விலகுனாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விய நீ கேப்பியா? நீ தான் தைரியமானாலாச்சே, கேள்றா. தமிழகத்துல நடக்கிற விஷயத்தெல்லாம் சார் பேச மாட்டாரு, வாயை மூடிக்கிட்டு அமுக்கமா இருப்பாரு. ஆனா மத்திய அரசு மீது அவதூறு பரப்புறதுக்கு மட்டும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடி வருவாரு. டேய் நிரஞ்சா, தெருநாய் கூட இப்படிப்பட்ட பொழப்பு பொழைக்காதடா. நீ எப்படா இப்படிப்பட்ட ஒரு பொழப்ப பொழைக்கிற? நீ உண்மையாலே சோறு தான் திங்கிறியா? அந்த சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறியா? இது மாதிரி வாய் வித்து ஒரு பொழப்பு பொழைக்கிறியே, அதுல இருந்து சம்பாதிக்கிற காசு உன் உடம்புல ஒட்டுமா? திங்கிற சோறு உடம்புல ஒட்டுமா? உன் குடும்பத்துல இருக்கிறவங்களா ஆரோக்கியமா இருப்பாங்களா? இந்த காசை வச்சுதானே குடும்பத்துக்கும் செலவழிக்கிற, குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியமா இருப்பாங்களா? சை, எப்பேற்பட்ட ஜன்மண்டா உன் ஜன்மம். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. மீண்டும் கேரளாவுக்கே அனுப்பி வைக்கப்படும் மருத்துவ கழிவுகள் 4 JCB மூலம் லாரிகளில் ஏற்றப்பட்டு அகற்றப்பட்டு வரும் பணி மும்முரம். ட்ரோன் காட்சி சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கேரளாலிருந்து வரக்கூடிய மருத்துவ கழிவுகளை பார்டரை தாண்டி தமிழகத்துல வந்து கொட்டிட்டு போறாங்க. இதுவும் பல வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. பல பேர் எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா தமிழக அரசோ கேரளா அரசோ எந்த விதமான நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல. ஆனா அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, குப்பைகளோடு கேரளா செல்வேன், கேரள மாநிலத்தின் குப்பை கிடங்காக தமிழக எல்லையோர மாவட்டங்கள் மாற்றப்படுவதை திமுக அரசு தடுக்க வேண்டும். இனியும் இதே போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்தால் கழிவுகள் குப்பைகளை லாரிகளில் ஏற்றி சென்று கேரளாவில் கொட்டுவோம், கேரளாவில் கொட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. 17ஆம் தேதி இந்த ஒரு கருத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்த உடனே தான் தமிழக அரசு மும்முரமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளா அரசும் வந்து இது அபாயகரமான மருத்துவ கழிவுகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே வேற சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கினதுக்கு அப்புறமா தான் இந்த வேலையே நடக்குது. ஆனா இது குறித்து பல மாசமா பல நாட்களாக அங்களுடைய மக்கள் கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு பெருசா எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இருந்ததே இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி இந்த ஒரு காரியத்தை கையில எடுத்த உடனேயே பாருங்க எப்படி ரியாக்ஷன் இருக்கு பாருங்க. அதான் அண்ணாமலை பவருங்கிறது. இப்போ இத பாருங்க, திமுக செயற்குழுவில் அமித்ஷாவிற்கு கண்டனம். அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக அமித்ஷாவை கண்டித்து திமுக செயற்குழுவில் தீர்மானம். அம்பேத்கரை தரம் தாழ்ந்து அவதூறாக பேசி தியாகத்தை இழிவுபடுத்தி இருக்கிறார் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்லியிருக்காங்க. இது மாதிரி உங்களுடைய செயற்குழு கூட்டத்துல அமித்ஷா அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறதுனால ஏதாச்சும் ஆக போகுதா? ஏதாச்சும் நடக்க போகுதா? அமித்ஷா அவர்கள் அவருடைய பதவியை விட்டு விலக போறாரா? கிடையாது. இது சும்மா இப்படி ஒரு விஷயத்த அவங்க பண்ணாங்கன்னா அது ஒரு 4 நியூஸ் சேனல்ல போடுவாங்க, அது 40 பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுனால இத மாதிரியான ஒரு செய்தியை போடுறாங்க. இவங்களுடைய இந்த ஒரு கண்டனத்திற்கு பெருசா எந்த விதமான பிரயோஜனமும் இருக்க போறது இல்ல, யாருக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் இருக்க போறது கிடையாது. கடைசியாக இதை பாருங்க. ஆக்ஷன். BSNL இணைய இணைப்பு கட்டணம் பாக்கி ரூபாய் 1.5 கோடியை தமிழக அரசு கட்டவில்லை, மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கான ரியாக்ஷன் பாருங்க. BSNL இணைய சேவைக்கு அரசு பள்ளிகள் வைத்துள்ள ரூபாய் 1.5 கோடி நிலுவைத் தொகையை தலைமை ஆசிரியர்கள் விரைவாக செலுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அந்த ஒரு இஷ்யூவை ரைஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் திமுக அரசு அது குறித்தான ஆக்ஷனை எடுக்கிறாங்க. அப்ப பாத்துக்கோங்க, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கணும்னாலும் இங்க அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் வாய்ஸ் அவுட் பண்ணா மட்டும்தான் அது இங்க நடக்குது, இல்லைன்னா நடக்கவே மாட்டேங்குது. அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விவகாரம் குறித்து இப்போ சொல்லலைன்னா இது குறித்து யாருக்காச்சும் தெரிஞ்சிருக்குமா? அந்த மாணவர்கள் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க, இன்டர்நெட் சேவை இல்லாம அந்த பள்ளியும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனா அண்ணாமலை அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா தான் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சரே சொல்லியிருக்காரு. சோ தமிழகத்தின் ஷேடோ சிஎம்மா இருக்கிறது அண்ணாமலை தான். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.